ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு நாள் ட்ரிப் போயிருந்தோம். எங்கே போனோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஒரு 3:30 மணிக்காட்டமே எழுந்திரிச்சி குளித்து ரெடி ஆகிட்டேன். தங்கச்சி பிள்ளைங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் எழுந்திரிச்சி குளித்து வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஒரு 4:30 மணி ஆட்டம் வீட்டிலேருந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. கோயம்புத்தூர் தான் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். மருதமலைக்கும் கோவை குற்றாலமும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகியிருந்தோம். இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம். இந்த மாதிரி மேரேஜ் ஆகி 13 வருஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக நானும் ஹஸ்பண்டு பிள்ளைங்க மட்டும் தனியாக போகிறது இது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பிளான் பண்ணினது தான். ஆனால் இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து ஆசை. ஆனால் திடீர்னு வந்து முன்னாடி நாள் பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. சனிக்கிழமை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை ஈரோட்டில். அதனால் காலையில் வண்டியில் போகிறப்பே குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோலேயே தான் வந்து போயிருந்தோம். வெளியே கார்லாம் பேசினா ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே இதிலே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் தான் போயிருந்தோம். பிள்ளைங்க வந்து பாட்டை போட்டுவிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து வந்திருந்தாங்க. இந்த ட்ரிப்பு போயிட்டு வர எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா டீ கடையில் வந்து நிறுத்தியிருந்தோம். டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் வந்து நம்ம கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மருதமலை தான் போக போகிறோம். மருதமலைக்கு பக்கம் போனோடனே சின்னதாக வந்து ஒரு கையேந்தி பவன் இருந்துச்சு. அங்கேயே டிஃபன் சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயே டிஃபன் சாப்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுமே ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பூரி அது இதுன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பில்லு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 300 தான் வந்துருந்துச்சு. மருதமலை வந்து ரீச் ஆயாச்சு. காலையில் ஒரு 8:30 மணிக்கெல்லாம் வந்து மருதமலை வந்து ரீச் ஆகிட்டோம். பிள்ளைங்க என் தங்கச்சி எல்லாமே முன்னாடி வேகமாக ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் உட்காந்து உட்காந்து தான் மெதுவாக தான் ஏறினோம். மேலே வந்து மலை மேலே வந்து ஆட்டோ விடலை, அதனால் ஸ்டெப்ஸில் தான் நடந்து போயிருந்தோம். மருதமலையில் சாமி கும்பிட்டு கீழே வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா covai kuttralam தான் போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டுருக்குறோம். மருதமலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 31 கிலோமீட்டரு. நாம் வந்து ஒரு 12:30 மணிக்கெல்லாம் வந்து அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம வண்டியை வந்து பார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே வந்துட்டு அவங்களோட பஸ்ஸில் தான் நம்ம போகணும். டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு 60 ரூபாயும், சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து 25 ரூபாயும், வண்டி பார்க்கிங்க்கு 50 ரூபாயும் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம வண்டியை வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கேயே வந்து பார்க் பண்ணிவிட்டு அவங்களோட பஸ்ஸில் தான் வந்துட்டு நம்ம போக போகிறோம். சாப்பாடு கடையெல்லாம் இங்கே வந்து பெருசாக எதுவும் இல்லை. ஸ்நாக்ஸ் கடை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கடை இருந்தது. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு தேன் மிட்டாய் பாக்கெட் வந்து வாங்கியிருந்தோம்.
இந்த இடத்துக்கு போகிறப்ப நீங்கள் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறது வந்து சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா குரங்குங்க வந்து ரொம்பவே இங்கே ஜாஸ்தியாக தான் இருக்கும். எது வந்து கையில் வச்சுருந்தாலும் வந்து பிடுங்கிட்டு போயிடுதுங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பஸ்ஸுக்கு தான் வந்து லைனில் நிற்கிறோம். இந்த ஃபாரஸ்ட் பஸ்ஸு மட்டும்தான் உள்ள அருவிக்கிட்ட வந்து அலோவ் பண்ணுவாங்க. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு லைனில் நின்னோம்னா இந்த பஸ்ஸு வரும். இந்த பஸ்ஸில் வந்து ஏறிக்கலாம். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அருவிக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருவாங்க. நம்ம 1 கிலோமீட்டர் வந்து நடந்து தான் அருவிக்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். போகிற வழியில் இடம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அருவிக்கிட்டேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குரங்குங்க இருந்தது. பேக்கெல்லாம் கொண்டு போனால் சேஃபாக தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்ததுக்கு நல்ல ஒர்த்தான இடம்தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட அருவியில் குளித்து என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் சேஃபாக தான் பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. தண்ணி ஃபோர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக இருக்குது. பிள்ளைங்க 2 பேர்த்தையுமே கையில் பிடிக்க வச்சு தான் கொண்டு குளிக்க வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு எதுவும் எடுத்துகிட்டு போகல. இங்கேருந்து ரிட்டன் வந்து கோயம்புத்தூர் பக்கம் போய் தான் சாப்பிடணும். ஒரு 3:30 மணி வரைக்கும் அருவியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கெல்லாம் இடம் இருந்துச்சு. எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம கீழே இறங்க வந்து ஆரம்பித்தாச்சு. மறுபடியும் 1 கிலோமீட்டர் நடந்து போய் நின்னோம்னா பஸ் வர இடம் வரும். அங்கே நின்று பஸ் ஏறி நம்ம ஆட்டோக்கிட்ட போய்க்க வேண்டியதான். ஆட்டோ பார்க்கிங் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கடை இருக்கும். ஒரு 2-3 கடை தான் இருக்குது. அங்கேயே வந்து பிள்ளைங்களுக்கெலாம் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்நாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஒரு 5 மணிக்காட்டம் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.
இங்கே போயிட்டு வரதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எல்லா செலவும் சேர்த்தி 2700 ஆச்சு.
Thank you.
இந்த ஒரு நாள் ட்ரிப்போட செலவு வந்து பார்த்திங்கன்னா 2700. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.